இந்த ஆண்டு மகாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை ஒன்று மணி மூன்று நிமிடங்களுக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு அமாவாசை திதி உள்ளது. மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் செய்யும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் ஆகியவை அவர்களின் ஆன்மாவிற்கு அமைதி, யமலோக துன்பங்களிலிருந்து விடுதலை ஆகியவற்றை அளிக்கும். இதனால் அவர்களின் ஆன்மா மகிழ்ச்சி அடைந்து நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் மனதார வாழ்த்துவார்கள். இதன் காரணமாக நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் பித்ரு தோஷம், பித்ரு சாபம், சுபகாரிய தடைகள், பிரச்சனைகள் ஆகியவை நீங்கும் என்பது நம்பிக்கை. இதனால் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்காக மகாளய அமாவாசை அன்று மறக்காமல் செய்ய வேண்டிய ஐந்து மிக முக்கியமான விஷயங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகாளய அமாவாசை அன்று அந்தணரை வைத்து முறையாக தர்ப்பணம், சிரார்த்தம் செய்ய முடியவில்லை என்றாலும் வீட்டில் எளிய முறையில் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். இது நம்முடைய கடந்த கால கர்மாக்களின் சுமைகளில் இருந்து விடுவிப்பதுடன் நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியை தரும். நம்முடைய மூன்று தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை கூறி அவர்களை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்து காசி மற்றும் கயா தலங்களை மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். மூன்று அல்லது இருபத்தி ஒன்று தலைமுறை முன்னோர்களை நினைத்து அந்த எண்ணிக்கையில் கருப்பு எள், நெய், தேன் ஆகியவற்றை சாதத்துடன் கலந்து உருண்டைகளாக பிண்டம் பிடித்து வைத்து அதை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்து பிறகு அதை நீர்நிலைகளில் எடுத்துச் சென்று கரைக்க வேண்டும். மகாளய அமாவாசை அன்று அளிக்கப்படும் இந்த பிண்ட தானம் நமக்கு இருக்கும் துன்பங்கள், வளர்ச்சியில் இருக்கும் தடை ஆகியவற்றை நீக்கிவிடும். முறையாக மந்திரங்கள் கூறி பிண்ட தானம் அளிப்பது மிகவும் சிறப்பானதாகும். உணவு அல்லது தேவையான பொருட்களை ஏழைகள் மற்றும் வயதானவர்களுக்கு தானமாக அளிப்பது மகாளய அமாவாசையில் தவறாமல் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயமாகும். ஆடைகள், பணம் போன்றவற்றை தானமாக அளிப்பதால் முன்னோர்களின் ஆசிகளை நம்முடைய குடும்பத்திற்கு முழுவதுமாக பெற்றுத்தரும். நம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நினைத்து இந்த தானத்தை செய்தால் அவர்கள் மனம் மகிழ்ந்து ஆசி வழங்குவார்கள். காகங்கள் மற்றும் பசுக்களுக்கு உணவளிப்பதும் மிகவும் சிறப்பான புண்ணிய பலன்களை தரும். மகாளய அமாவாசை அன்று அவர்கள் படத்திற்கு பூ அல்லது மாலை அணிவித்து அவர்களின் படத்திற்கு முன்பு தனியாக ஒரு மண் அகலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இது அவர்கள் மீதான மரியாதை மற்றும் அன்பை வெளிப்படுத்தும் சிறந்த முறையாகும். மற்றும் மண் அகலில் ஏற்றப்படும் தீபமானது நம்பிக்கை, ஆன்மாக்களுடனான தொடர்பை குறிப்பதாகும். அவர்கள் படத்திற்கு முன் அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்து மனதார் அவர்களை நினைத்து நாம் தெரியாமல் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பதுடன் அவர்களின் ஆசிகளை அருளும்படி கேட்க வேண்டும். மகாளய அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை கூறி வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதால் அவர்களுடன் நமக்கு இருக்கும் தொடர்பு வலுப்படும்.